காலை உணவு அப்படின்னா தினமும் வந்து இட்லி, தோசை, வடை, பூரி, பொங்கல் தான் சாப்பிட்றதை விட்டுறலாம். இட்லி வச்சாலே அது கூட வந்து வடை வருது. விஜய் வந்தா திரிஷா வர்ற மாதிரி கூடயே ரெண்டும் ஒன்றா வருது. இதுக்கும் இதுக்கும் என்னையா சம்பந்தம் அப்படின்னு பார்த்தா, வடையும் இட்லியும் காலகாலமாக போட்டி போட்டு நம்ம தட்டுக்கு வந்த விஷயம். ஏன்னா இட்லிக்கு முன்னாலேயே வடை வந்துருச்சு. வடை தான் நம்மளுடைய முதல் உணவாக இருந்துச்சு. உளுந்து தலை பெய்தி அப்படின்னு சங்க இலக்கியத்தில் ஒரு பாட்டு இருக்கு. உளுந்ததான் முதல்ல அரைச்சி அதை வடைன்னா இப்போ மாதிரி எண்ணெயில் போட்டு எடுக்கல, தட்டி சுட வச்சு சாப்பிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து இப்போ இருக்கிற உளுந்த வடையாக வந்துருச்சு. வடை நல்லது, அதுக்காக வடையெல்லாம் நல்லது இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் நம்ம தினம் காலையில் நான் வந்து என்னப்பா 4 இட்லி, ஒரு கூட சாம்பார், இவ்வளோ ஆன சட்னி அப்படி சாப்பிட வேண்டாம். ஒருவேளை நமக்கு சர்க்கரை இருக்குது, ஒருவேளை நமக்கு எடை குறைக்கணும், ஒருவேளை ரத்த கொதிப்பு இருக்கணும்னா நம்ம காலை உணவுங்கிறது நல்ல ஒரு கப்பு நிறைய ஸ்ப்ரவுட், நல்ல பாசிப்பயிறு, முளை கட்டின பாசிப்பயிறு, இல்லை நல்ல சிவப்பு கொண்டக்கடலை சுண்டல், கூட வந்து ஒரு நல்ல பெரிய கப்பில் ஒரு நல்ல காய்கறிகளை வேக வைத்த சாறு, சூப்பு மாதிரி காய்கறி, அதை தாய் சூப்புன்னு சொல்லுவாங்க. நல்ல நிறைய 250 ml போல் நல்ல காய்கறி சூப் எடுத்துக்கிறது. கூட ஒரு முட்டை, நல்ல ஒரு ஆம்லெட் மாதிரி முட்டை போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு முட்டை நான் சாப்பிட மாட்டேன், வெஜிடேரியன் அப்படின்னா பன்னீர் துண்டு, கொஞ்சம் பாதாம் பருப்பு, இதுதான் காலையில் சாப்பிடணும். சார் இதெல்லாம் சரி, இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இதுதான் பிரேக்ஃபாஸ்ட், இதுதான் உணவு. இப்படி சாப்பிட்டா 11 மணிக்கு லைட்டாக பசிக்கும், பசிக்கட்டும். 11 மணிக்கு ஒரு கொய்யாப்பழம் சாப்பிடலாம், ஒரு ஆப்பிள் சாப்பிடலாம். 11 மணிக்கு வெளியே போய் டீ கடையில் போய் பொரிச்ச சமோசாவை திங்கக்கூடாது. வீட்டில இருந்தே ஒரு கொய்யாப்பழம் எடுத்துட்டு போய் இல்லை ஒரு ஆப்பிள் எடுத்துட்டு போய் அதை சாப்பிட்டுட்டு ஒரு பச்சை தேநீர், கிரீன் டீ குடிக்கலாம். வெயில் காலத்தில் நல்ல ஒரு கப் 200 ml மோர் குடிக்கலாம். அது மிகச்சிறந்த ஒரு உணவு. மதிய சாப்பாடு அப்படின்னா கொஞ்சம் போல சோறு. அந்த சோறு வந்து நல்ல மாப்பிள்ளை சம்பா, நல்ல காடை கண்ணி, கருப்பு கவுனி அரிசி, இல்லை இங்கே போட்டு வச்சிருக்காங்களே சிறுதானியங்கள், அவ்வளவு சத்துக்களை எழுதி வச்சிருக்காங்க. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அதை போய் படித்து பாருங்க. அதில் உள்ள செய்திகள்லாம் சாதாரண செய்திகள் இல்லை. ஒரு தினையரிசி, வரகரிசி, கம்பு, சோளம், குதிரவாளி, ஒன்னொன்னு மருத்துவத்தில் அவ்வளவு உச்சத்தில் இருக்கக்கூடிய பானங்க தானியங்கள் அது. அதுல ஏதாவது ஒண்ணு, ஒரு நாளைக்கு குதிரவாளியில மோர்ச்சோறு, ஒரு நாளைக்கு கருப்பு கவுனி சாம்பார் சாதம், ஒரு நாளைக்கு மாப்பிள்ளை சம்பால ஒரு பிரியாணி, ஒரு நாளைக்கு வரகரிசியில ஒரு கோழி பிரியாணி, ஏதோ ஒன்று சாப்பிடலாம். கொஞ்சமாக தான் நான் சோறு இருக்கணும். சோறுன்னு உடனே இவ்வளோ ஆனை குவிச்சு வச்சு மேலே அப்படி குழம்பு ஊத்தோடனே அதை ஐந்தருவி மாதிரி பாஞ்சு அதை நல்லா கவளம் கவளமாக உருட்டி சாப்பிட்றதெல்லாம் வேணாம். இனிமேல் காய்கறி தான் நிறைய இருக்கணும். தட்டு நிறைய காய்கறி, கொஞ்சோல சோறு இருக்கணும். இப்பெல்லாம் சில பேர் மறுசோறு வாங்கினா கோச்சுப்பாங்க, ஏங்க எந்திரிச்சிட்டீங்க மறுசோறு வாங்கலையாம்மா. தயவு செய்து மறுசோறு போடாதீங்க, ஒரே தடவை தான் சோறு. அதை விட முக்கியம் என்ன அப்படின்னா, சோறு போடும்போது தயவு செய்து அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சிருப்பாங்க, அதை 3 தடவை தலையை சுத்தி குளத்துல போட்டுருங்க.
ஏன் வேண்டாம்? எனக்கு இந்த அன்னக்கரண்டியை பார்க்கும் போதெல்லாம் வந்து ஒரு பொக்லைன் எந்திரம் மாதிரியே தெரியும். பாலம் பாலமா சோறை வெட்டி வைக்கிறது அப்படி வேண்டாம். இனிமேல் உங்கள் வீட்டில் சோறு பரிமாறுவதற்கு ஸ்பூன் பயன்படுத்துங்க, அவ்வளவுதான் எடுக்கணும். குறைவா சோறு வச்சுட்டு காய்கறிக்கு வேணா இது மாதிரி பெரிய பெரிய அகப்பை ஆப்பை எது வேணாலும் வச்சுக்கோங்க, அது காய்கறிகள் வச்சுக்கணும். சிறு வயது முதலே இப்போ நிறைய பேர் வெஜிடேரியன்னு சொல்றான். ஆனால் வெஜிடேரியன் கிடையாது, அவங்க ஆக்சுவலாக அவங்களுக்கு பேர் சோற்றேரியன்னு வைக்கணும். சோறை நிறைய தின்னுட்டு கொஞ்சோல காய் வச்சுட்டு அதுக்கு பேர் வெஜிடேரியன் கிடையாது. வெஜிடேரியன்னா நிறைய காய்கறி, நிறைய சுண்டல், நிறைய கீரை, நிறைய கூட்டு, அப்படி காய்கறிகளை வச்சு கொஞ்சம் போல சோறு எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை வைத்துக் கொள்ளணும். இரவு உணவு 6:30 மணி 7 மணிக்கு சாப்பிடணும். 7 மணிக்கு மேல இரவு உணவு எடுக்க வேண்டாம் நண்பர்களே. நம் தமிழ் சமூகம் மீண்டும் மீண்டும் காலகாலமாக வலியுறுத்தியது வந்து இருவேளை உணவு. ஆச்சார கோவை என்று ஒரு நூல் 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி வந்தது. அந்த நூல் திரும்ப திரும்ப சொல்லுது எப்படி சாப்பிடணும், எதை சாப்பிடணும், எங்க சாப்பிடணும். அவன் அழகா எழுதியிருக்கான், நின்றுட்டு சாப்பிடாத, உட்கார்ந்துட்டு சாப்பிடாத, படுத்துட்டு சாப்பிடாத அப்படின்னு. அவன் மெஸ்ஸி எப்ப கோல் போடுவான்னு காலை இப்படி தூக்கி வச்சு படுத்து கிடந்துட்டு அங்கிருந்து சோறு தின்னுட்டு இருக்க ஆளெல்லாம் நம்மகிட்ட இருக்கும். அப்புறம் பெரிய கல்யாண வீடுகள்லாம் போயாச்சுன்னா இப்பெல்லாம் வந்து மிகப்பெரிய ஆளா இருந்ததுன்னா பிச்சைக்காரன் மாதிரி தட்டை ஏந்திட்டு அப்படியே அங்க சோறு போடுறாங்களா, இங்க காய் போடுறாங்களா. நம்ம சமூகம் அப்படி சாப்பிட்டதில்லை. நம்ம உட்கார வச்சு இலை போட்டு காய்கறிகளை வச்சு கீரை வச்சு அப்படி சாப்பிட்டவங்க. உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடணும். நல்லா காலை மடக்கி வச்சு சாப்பிடுங்க. அல்லது கீழே உட்கார முடியாதுன்னா தட்டில் அட்லீஸ்ட் சேர்ல உட்கார்ந்தாவது அமர்ந்து சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கணும். இந்த கையில தட்டை தூக்கிட்டு பிச்சைக்கார மாதிரி போய் சாப்பிட்ற ஒரு பழக்கம் நமக்கு வேண்டாம். ஆச்சார கோவை அப்படிதான் சொல்லுது. அதுவும் சொல்லுது, காலையும் மாலையும் மட்டும் சாப்பிடு. காலையில் ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை. அப்ப ஆச்சார கோவை சொன்னப்ப நம்ம கேட்கல. ஆனா இப்போ வந்து யாரு பாஸ்டன்ல மெசச்சூட்ஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி சொல்றான், இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங், இருவேளை உணவு. காலையில 9 மணிக்கு ஒரு ஃபுட்டு, சாயந்தரம் 6 மணிக்கு ஒரு ஃபுட்டு, சாயந்தரம் 6ல இருந்து காலையில 9 வரைக்கும் எதுவும் சாப்பிடாத, அதுதான் உடலுக்கு நல்லதுங்கிறான். இதை தான் ஏன் நாங்க சொன்னோம், பல வருஷமா சொல்லிட்டு இருந்த விஷயம். அந்த உணவை இன்றைக்கு நம்ம போய் மாத்துவோம்.